நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இந்நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. ஜூலை மாதம் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதியான புதன் பகவான் ரெண்டாம் இடமான தனஸ்தானம், குடும்பஸ்தானம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து வாக்குஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்காருங்க. இது ஒரு நல்ல அமைப்புங்க. இந்த ரெண்டாம் இடம்ங்கிறது பண வரவு சொல்லக்கூடிய இடம். அப்போ பண் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பண வரவுல பெருசாக தடைகள் அப்படிங்கிறது எதுவும் இல்லாமல் இருக்குங்க. ப்ரொமோஷனுக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ராசியிலேயே சூரியனும் குருவும் இருக்காங்க. அப்போ ராசியில் சூரியன் இருக்கும்போது ஒரு சிலருக்கு வந்து பாருங்கள், ஜூலை மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் சூரியன் உங்கள் ராசியில் இருக்கார். ஒரு சிலருக்கு சூடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கண்களில் எரிச்சல், இந்த மாதிரியான சின்ன சின்ன தொந்தரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால உடலை வந்து குளுமையாக வச்சுக்கிற மாதிரியான உணவை நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் குரு வந்து உங்களோட ராசியிலேயே இருக்காருங்க. குழந்தைகள் சம்மந்தப்பட்டு நீங்கள் முக்கியமான விஷயங்களில் முடிவெடுப்பீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குது. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏழாம் அதிபதியாகவும் அவர் வந்துடுறாரு. அப்போ திருமணத்துக்காக ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ திடீர்னு தானாக ஒரு இடம் உங்களுக்கு அமைஞ்சு வருங்க. ஏழாம் அதிபதி லக்னத்தில் ராசியில் இருக்கிறனால தேடி வரும் அந்த அமைப்பு பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பார்த்தோம்னா ரெண்டாம் இடம், ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். அந்த ரெண்டாம் இடத்துல புதன் புதன் பகவான் இருக்கிறது பணவரவு நல்லா கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த ரெண்டாம் அதிபதி சந்திரன் மாதத்தோட தொடக்கத்துல உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கு. அப்ப நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் மூலியமாக உங்களுக்கு ஒரு பண வரவு. நான் மாதத்தோட தொடக்கத்துல ஒரு சிலருக்கு பயணங்கள் வருங்க. அந்த பயணத்தின் மூலியமாகவும் உங்களுக்கு பணவரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அடுத்து மூன்றாம் இடத்துல சந்திரன், செவ்வாய், கேது இந்த மூணு கிரகங்களும் இருக்குது. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது இளைய சகோதரனை சொல்லக்கூடிய இடம், தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உங்களுக்கு பதினோராம் அதிபதியான செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கிறனால உங்களோட முயற்சிகளின் மூலியமாக பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஆனால் கேதுவும் சேர்ந்து இந்த மூன்றாம் இடத்துல இருக்கிறனால நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு முயற்சி பண்ணலான்னு போவீங்க, யாராவது வந்து ஒரு தடங்கல் பண்ணுவாங்க, அந்த முயற்சி அப்படியே கைவிட்டுருவீங்க. ஆனால் அதனால் ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு நீங்கள் முயற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் முயற்சி பண்ணீங்கன்னா அந்த காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்.
இளைய சகோதரர்கிட்ட கொஞ்சம் மனம் விட்டு பேசுங்க. அவங்க கொஞ்சம் லைட்டாக டிப் டிப்ரெஷனில் இருக்க மாதிரி இருப்பாங்க. மனம் விட்டு என்ன பிரச்சனைன்னு கேட்டு அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு அப்பா மாதிரி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை ஒரு நல்ல மேம்பட்ட நிலைக்கு உங்களால் வரும். அது வந்து ரொம்பவே நல்லது. டெய்லியும் உங்களுக்கு உடன் இளைய உடன்பிறப்பு இருந்துச்சுன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க ஒரு அஞ்சு நிமிஷமாவது உங்கள் இளைய உடன்பிறப்புக்கிட்ட பேசும்போது உங்களோட ப்ராப்ளம் அப்படிங்கிறது சால்வ் ஆகுங்க. அடுத்து மிதுன ராசிக்கு நான்காம் இடம் சுகஸ்தானம், தாயாரை சொல்லக்கூடிய இடங்க. வீடு, வண்டி, வாகனம், சொத்து சுகங்களை குறிக்கக்கூடிய இடம். இந்த நான்காம் அதிபதியும் உங்களுக்கு புதன் பகவான் தாங்க. அவர் ரெண்டாம் இடமான தனஸ்தானம், பணவரவு ஸ்தானத்தில் இருக்கிறனால நீண்ட நாளாக ஒரு சொத்து விற்று நமக்கு பணம் வரணும், அதில் தடங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த சொத்தை இந்த மாதம் விற்று அதன் மூலியமாக பண வரவு அப்படிங்கிறது இருக்குங்க. ஒரு சிலர் வந்து சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறதும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கார் வாங்கணும், ஒரு காரை கொடுத்துட்டு புது கார் வாங்கணும், பைக்கை கொடுத்துட்டு புது பைக் வாங்கணும் அப்படின்னாலும் அதுவும் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு ஏதாவது சிக்கல் இருந்துச்சுன்னா அதுவும் இப்போ இப்போ குணமாகுங்க. வீடு, வண்டி, வாகனம் வாங்குறதுல சின்ன தடை ஏதாவது நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அது சனிக்கிழமை நாளில் மாற்றுத்திறனாளி ஒருத்தங்களுக்கு உணவு வாங்கி தானம் பண்ணிட்டு நீங்கள் வந்து அந்த வேலையை செய்யும் போது உங்களுக்கு அது சாதகமாக முடியுங்க. அடுத்து அஞ்சாம் இடம்ங்க. அஞ்சாம் அதிபதி அப்படிங்கிறவர் சுக்கிர பகவான். அவர் பன்னிரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கார். அப்படிங்கும்போது உங்கள் குழந்தைகளுக்கு அஞ்சுனா குழந்தைங்க, பன்ன பன்னெண்டுங்கிறது விரயம். குழந்தைகளுக்காக அவங்களோட எதிர்கால வாழ்க்கைக்காக நீங்கள் ஏதாவது இப்போ விரய செலவு பண்ணுவீங்க. அவங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதாகட்டும், இல்லை அவங்களுக்கு இன் ஃப்யூச்சருக்கு வேணும் அப்படிங்கிறதுக்கு இன்சூரன்ஸ் மாதிரி ஒரு ஆர்டி மாதிரி ஒரு சேமிப்பு அப்படிங்கிறத நீங்கள் இந்த மாதத்தில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அவங்க படிப்புக்காக லேப்டாப் வாங்கி தர்றது, அந்த மாதிரியான அமைப்புகளும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குழந்தை பாக்கியத்துக்காக ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறதும் உங்களுக்கு இந்த மாதம் நல்ல சாதகமாக முடியுங்க. அடுத்து ஆறாம் இடம் ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஆறாம் அதிபதி செவ்வாய் பகவான் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல இருக்காரு. அப்படிங்கும்போது உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த அளவு முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு புதுசா மனசுக்கு பிடிச்ச உத்தியோகம் அப்படின்னு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்காரு. அதுவும் அவர் சிம்ம வீட்டில், அதாவது சூரியனோட வீட்டில் இருக்கும்போது அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்க உங்களோட முயற்சியின் மூலியமாக அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த இடத்த சுக்கிரன் வந்து தனது ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு, செவ்வாய் நாலாம் பார்வையாக பார்க்குறாரு. அப்போ வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குறதுக்கு ஒரு லோன் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த லோன் வந்து இப்போ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்குது.
அடுத்து ஏழாம் இடம்ங்க. ஏழாம் அதிபதி குரு பகவான் ராசியிலேயே இருக்கார். அங்கிருந்து தனது ஏழாம் பார்வையை உங்களுக்கு ஏழாம் இடத்தை சொந்த வீட்டை ஆட்சி பெற்ற வீட்டை பார்க்குறார். அப்படிங்கும்போது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அட்லீஸ்ட் இந்த மாதம் பேசியாவது முடிச்சுக்குவீங்க. அதுவும் குறிப்பாக உங்களோட தந்தையின் மூலியமாக இந்த விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சூரிய பகவானும் தனது ஏழாம் பார்வையாக உங்களுக்கு திருமணஸ்தானத்தை பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் லைஃப், உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அது இப்போ உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கு ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் அது இந்த சமயம் மனசு விட்டு பேசி நீங்கள் வந்து தீர்த்துக்கிறதுக்கான காலமாகவும் இந்த காலம் இருக்குங்க. அடுத்து எட்டாம் இடம்ங்க. எட்டாம் இடத்தை வந்து யார் பார்க்குறாங்க அப்படின்னா புதன் பகவானும் சூரிய பகவானும் பார்க்குறாங்க. சூரியன் மாதத்தோட பிற்பகுதியில் பார்க்குறாங்க. அப்போ புதன் அப்படிங்கும்போது உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள், லாட்ரி, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு திடீர்னு உங்கள் ஷேர்ஸ் அதிகமாகி அதன் மூலியமாக ஒரு சிலருக்கு பண வரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அடுத்து ஒன்பதாம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னாங்க பாக்கியஸ்தானம். ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல வந்து இருக்காருங்க. அப்போ இதை வந்து என்ன சொல்வோம்னா தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இந்த மாதம் உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து செயல்படுதுங்க. உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்காரு. தொழில் சம்பந்தப்பட்டு நிறைய பயணங்கள் போவீங்க. அந்த பயணங்கள் மூலியமாக நிறைய நன்மைகள் உங்களுக்கு நடக்குங்க. அதே மாதிரி குரு பகவானும் ஒன்பதாம் பார்வையா இந்த ஒன்பதாம் இடத்தை வந்து பார்க்குறனாலங்க பயணத்தின் மூலியமாக நல்ல பண வரவு, வெளிநாடு போகணும்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு, அங்கே போய் படிக்கணும்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ போய் படிக்கக்கூடிய சூழல் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடுத்து பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கார். தொழில் எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கிறனால தொழில் வந்து உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. செவ்வாயும் தனது எட்டாம் பார்வையா பார்க்குறாரு. அப்ப தொழிலுக்காக அதை விருத்தி பண்றதுக்காக நிலம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்போ நீங்க வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. அடுத்து பதினோராம் இடம். பதினோராதிபதி, அதாவது லாபஸ்தானாதிபதி, மூத்த சகோதரனை சொல்லக்கூடிய அந்த பதினோராம் அதிபதி மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல இருக்காரு. அப்ப நீங்க எந்த அளவு எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவு பணவரவு அப்படிங்கிறது நல்லா இருக்கும். அதே மாதிரி மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுன்னா அதுவும் இப்போ உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சு உங்களால் அவங்களுக்கும் அவங்களால உங்களுக்கும் நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அடுத்து பன்னிரெண்டாம் அதிபதி சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்போ இந்த மாதம் கட்டாயம் உங்களுக்கு விரய செலவுகள் அப்படிங்கிறது நடந்தே தீருங்க. ஆனால் அந்த விரய செலவை சுப செலவாக நீங்கள் கட்டாயம் மாற்றிக்குவீங்க. குழந்தைகளுக்கு தேவையான பொருள் வாங்கி தரதாகட்டும், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரியான பொருட்கள் மூலியமாக குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு சூப்பராகவே இருக்குங்க. உங்களுக்கு வந்து முயற்சிகளில் ஏதாவது ஒரு தடை வருது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா விநாயகர் வழிபாடு பண்ணுங்க, ப்ளஸ் கொள்ளு தானம் பண்ணுங்க. இந்த மாதம் உங்களுக்கு மிகச்சிறந்த மாதமாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.